மாஷா அல்லாஹ், நாங்கள் இப்போ பலஸ்தீன் ரோடுன்றது அல் குதுஸ் ரோடுன்னுவாங்க இந்த ரோடு. இதுக்கு தான் பெய்து கொண்டிருக்கிறோம். மதாபான்ற ஊரில் இருந்து, அதாவது ஜோர்டான்ட மதாபால நாங்கள் தங்கியிருந்தோம். மதாபால இருந்து கிட்டத்தட்ட ஹுசைன் பிரிட்ஜுன்னு சொல்லக்கூடிய இடம் வந்து ஒரு அவர் தூரத்தில் இருக்கக்கூடிய இடம். இந்த ரோட்டில் வார நேரத்திலேயே பல ஹிலுர் அலைசலாம், சுஹைப் அலைசலாம் இவங்க வாழ்ந்த தடயங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அதை பார்ப்போம். அதே நேரத்தில் நியாயமான குர்ஆன்ல சொல்லப்பட்ட நபிமார்கள் எல்லாம் வாழ்ந்த ஒரு பிரதேசம், அருள் செய்யப்பட்ட ஒரு பூமி இது. இதில் உண்மையிலேயே வந்து இந்த பூமிகளை குர்ஆனிய ஆயத்துகளோட அதை வழங்கி கொண்டு அதையும் சேர்த்து பயணிக்கிற நேரத்தில் ஒரு நல்ல இறை திருப்தி இந்த பயணங்கள் அமைகிறத நாங்கள் உண்மையிலே கண்கூடாக பார்க்குறோம். அதே நேரத்தில் இந்த பூமியை, பலஸ்தீனை சுத்தின பூமி அருள் செய்யப்பட்ட ஒரு பூமியாகவும் பார்க்கப்படுது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த பூமியில வாழ்ந்திருக்கிறாங்க. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் இந்த பூமியில வாழ்ந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஹில்ரு அலைஹிஸ்ஸலாம் இந்த பூமியில வாழ்ந்திருக்கிறாங்க. இப்படி இன்னும் குர்ஆனிலே சொல்லப்பட்ட பல நபிமார்களும் இந்த பூமியில வாழ்ந்திருக்கிறாங்க. அழகான ஊர், பாலைவன பிரதேசமாகவும் இன்னும் மலை பிரதேசமாகவும் அழகான வியூகளை கண்ட பிரதேசமாகவும் இருக்குது. பிரதேசத்துக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அந்த மலையில ஏறி மஸ்ஜிதுல் அக்ஸாவை கூட அவங்க பார்த்ததாக வரலாறுகள் சொல்லி கொண்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் டைம் கிடைச்சா அந்த மலைகளுக்கும் அவங்கள நாங்கள் கூட்டிக் கொண்டு போவோம் இன்ஷா அல்லாஹ். இனி ஜோர்டான்ல இருந்து பலஸ்தீன் போகிற பாதைகள் இப்படித்தான் இருக்குது. இன்னும் சுவாரஸ்யமான என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ அதையும் நாங்கள் பார்த்து கொண்டே போவோம் இன்ஷா அல்லாஹ். இப்படி போகிற இதில் இன்னும் இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் தான் இருக்குது. முதலாவது செக் பாயிண்ட் வந்துச்சு. அது ஜோர்டான் சைடில் ஒரு செக் பாயிண்ட் தான். ஆனால் சில டைமில் செக் பாயிண்டில் நிப்பாட்டுவாங்க, சில டைமில் நிப்பாட்டலன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்களை இன்னும் நிப்பாட்டல, போய் கொண்டு இருக்கிறோம். இன்னும் முன்னுக்கும் என்னென்ன செக் பாயிண்ட்டுகள் வருமோ தெரியாது. அதே நேரத்தில் நாங்கள் கிங் ஹுசைன் பிரிட்ஜுக்கு வந்து ஜெருசலத்தோட போர்டர் வந்தோடனே இஸ்ரேல் போலீஸ் தான், இஸ்ரேல் இமிக்ரேஷன், இஸ்ரேல் போலீஸ் கண்ட்ரோலில் வரும். அந்த ஏரியாவில் எங்களுக்கு வீடியோ எடுக்க பெர்மிஷன் இல்லை. ஸோ அதனால் இன்ஷா அல்லாஹ் அதுக்கு வார நேரத்துக்கு நாங்கள் வீடியோ எடுக்க மாட்டோம். அதை தாண்டி இன்ஷா அல்லாஹ் போகிற நேரத்துக்கு நாங்கள் வீடியோ எடுப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்படி மெயின் ரோடால் வந்து சும்மா ஒரு காட்டுக்குள்ளால மாதிரி கூட்டிக்கொண்டு போகுது. இன்னும் கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டர் இருக்குது. போயிட்டு மரம் இன்னொரு மெயின் ரோட்டுக்கு போடுற மாதிரி மீக்குது. இது கொஞ்சம் காட்டு ரோட் மாதிரி.
Take the second left.
இங்கேயும் ஒரு செக் பாயிண்ட் இருந்துக்குதுங்க. அதில் இது ஃபயர் ஸ்டேஷன் உண்டு. இப்போ மறு அப்படி ஒரு மெயின் மோட்டர்வே மாதிரி ஒரு ரோடு ஒன்று வந்துட்டு, மோட்டர்வே இல்லை, ரெண்டு சைடும் ஒரு டுவெல் கேரேஜ் வே ரோடு ஒன்று சொல்கிறது தான்.
four thirty-seven for two kilometers.
இன்னும் மூணு கிலோமீட்டர் இருக்குது கிங் ஹுசைன் பிரிட்ஜுக்கு. இங்கே இந்த டெட் சீக்கு போகிறதும் பக்கத்தில் தான். பக்கத்தில் மீன் லைக் எழுபது எண்பது கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே டெட் சீக்கும் போகலும். பேப்டிசம் சைட்டுன்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னு தெரியும். பேப்டிசம்ன்ற அந்த கிறிஸ்டியன்ஸில் அப்படி ஒரு சப்ஜெக்ட் தான் என்ன.
இப்படி பார்க்க போகல நான் கிறிஸ்தவ மதத்தை பற்றி பெருசாக படிச்சும் இல்லை, இப்போ அதையும் படிக்க வாங்க போல இருக்குது. ஏன்னா இந்த ஜோர்டான் இந்த பலஸ்தீன் பகுதி வந்து கிறிஸ்தவ இஸ்லாமிய யூதர்களோட பின்னி பிணைந்த இந்த மூன்று மதங்களோடையும் பின்னி பிணைஞ்ச ஒரு வரலாற்றோட தான் இருக்குது. இதெல்லாம் ஹிஸ்டாரிக்கல் பிளேசஸில் தான் வாகனங்களை நிப்பாட்டி போய் இருக்கிறாங்க. இல்லாட்டி இப்படி இல்லாட்டி டாக்ஸி ஸ்டாப் பண்ண இருக்கும். இது இப்போ போர்டர் கிட்டவாது தானே. இப்போ டாக்ஸி கம்பெனியெல்லாம் இங்கே நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. நாங்களும் சைடில் இருந்து பலஸ்தீன் சைட்லேருந்து போர்டரில் இருந்து வாரவங்க டாக்ஸி அடித்து போகிறதுக்கு
In six hundred meters, turn left.
கொஞ்சம் வாகனம் ரஷ் குறவு. பொதுவாக இதிலெல்லாம் வந்து வாகனம் சரியான ரஷ்ஷாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு நாங்கள் போகிறது வந்து ஒரு செவ்வாய்க்கிழமை, வாகனம் வந்து ரஷ் குறைய இருக்குது. இருந்தாலும் முன்னுக்கு போக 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 கொஞ்சம் வாகன நெரிசல்கள் இருந்து கொண்டு தான் இருக்குது. இங்கே இருந்து இந்த டாக்ஸி வாரவங்க மாறுறாங்க. இந்த ஹோட்டல்ஸில் இருந்து இருக்குமா பேக்கேஜில் கட்டி கொண்டு போகிறாங்க.
Take the next left, then your destination will be on the right.
ஆ கிட்ட வந்துட்டோம் நாங்கள். அதுதான் அது ரைட் போர்டர் தான் இது. அதுதான் அது இதுதான் போர்டர். இதான் வந்து கிங் ஹுசைன்ன்ற கிங் ஹுசைன் பிரிட்ஜ்னு சொல்லக்கூடிய ஜோர்தாண்ட போர்டர். இந்த போர்டரை கடந்த உடனே அடுத்தது இஸ்ரேலோட போர்டர் வரும். ஸோ நாங்கள் இங்கே வாகனத்தை பார்க் பண்ணணும் இங்கே. சரி பிரதர்ஸ், என்னென்னு சொன்னால் இந்த பாருங்கள், இதுதான் வந்து இஸ்ரேலோட போர்டர் அங்கால இருக்குது. ரைட், இதோட நாங்கள் கேமரா ஆஃப் பண்ணிவிடுவோம். எங்களோட vlogging வந்து இதோட முடியுது. இன்ஷா அல்லாஹ் அங்கே வச்சு நாங்கள் எந்த வீடியோஸும் எடுக்க மாட்டோம். நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த போர்டரை பாஸ் பண்ணி நல்ல முறையில் எங்களோட பயணங்கள் அமைஞ்சதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வீடியோவில் எடுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
In two hundred meters, turn right toward King Hussein Bridge Road, Route four thirty-seven.
நாங்கள் இப்போ ஜோர்டன் போர்டர், அங்கால இஸ்ரேலோட போர்டர், இதில் வந்து நிற்கிறோம். ஒரு வகையான சந்தோஷம் நாங்கள் பலஸ்தீன் மஸ்ஜிதுல் அக்ஸாக்கு போக போகிறோம்ன்றது. அதே நேரத்தில் ஒரு திக்கு திக்குன்னு ஒரு பயமும் கூட. ஏன்னா சில நேரத்தில் இவங்க வந்து எங்களை அனுமதிக்கிறது இல்லை, எங்களாண்டு இல்லை, அவங்க நினைச்ச ஆட்களை தான் அவங்க அனுப்புகிறாங்க. இது ஒரு லக் மாதிரியான ஒரு இது. வீடியோ எடுக்கவும் இங்கே அனுமதி இல்லை. ஸோ இதோட நாங்கள் இந்த வீடியோவை இங்கே போர்டரோட முடிச்சுக்கொள்கிறோம். அந்த சைடு உங்களுக்கு காட்டுறதுக்கு அவங்க அனுமதி இல்லை. இன்ஷா அல்லாஹ் எங்களை அனுமதி பெற்று நாங்கள் அங்கால போகிற நேரத்துக்கு அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களை சந்திப்போம். இதுதான் அந்த போர்டை வந்து.